வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை அதிரடியாக இருபத்தி நான்கு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு உயர்ந்து காணப்பட்டதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு வந்து அதிரடியாக உயர்ந்து காணப்படுது. என்னதான் இன்னைக்கு உயர்ந்து காணப்பட்டாலும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து தடுமாற்றமாக தான் இருக்க போகுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் இருக்க தான் செய்யுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு அந்த முப்பத்தொம்பது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி நாலாக இருக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபதாம் தேதி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டாக இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதாம் தேதி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி மூணாயிரத்தி நாற்பதாக இருக்குது. இதே வேலை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறாம் தேதி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து மூன்றாயிரத்தி நானூறா இருக்குது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி எட்டாயிரம் இருக்குது. வரவிருக்கும் வாரத்தில் அறுபதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் தேதி முப்பத்தஞ்சு ரூபாய் விலை நம்மளுக்கு உயர்ந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் தேதி இரநூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபதா இருக்குது. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூறா இருந்தது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஆறு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரமா இருந்தது மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு நாளில் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேலை எட்டு கிராமோட விலை மேலும் வரவிருக்கும் வாரத்தில் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து குறைஞ்சபட்சமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்ம வந்து பதினெட்டு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை வந்து ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டாக இருக்குது. எட்டு கிராம் நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டாம் தேதி நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலாக இருக்குது. பத்து கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் தேதி இரநூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பதாக காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூறாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை என்ன இருக்குன்னா உயர்ந்து அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுலேருந்து நாற்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இந்த ஏற்றத்துக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை நேற்று இருபத்தி நான்கு டாலர் உயர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு டாலர் என்ற வரலாற்று உச்சத்தை தொட்ட காரணத்தினால் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் அதிரடியாக உயர்ந்திருக்கு. இன்று இதுவரை நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை நான்கு டாலர் சரிந்து காணப்படுகிறது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் வரும் வாரத்தில் பெரிய சரிவு.